மாலைக்கு வராங்க. இந்த மாலைக்கு மட்டும் அப்படி கொண்டு வரேன், உள்ள வந்து போட்டு போய்க்கலாம்.
தூக்கி கொடு சாமி.
அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
அப்பா. ஆமாங்க சார்.
அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. அப்பா. ஆமாங்க.
அது எவையில் குளம் தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க சார்.
மழை போல் நம்பி வந்தால் பழி போல் நிற்க தருவேன்.
சரிங்க.
கடு களவும் குறைச்சி மாட்டி போட்டுட்டா
அப்பா.
நூறு தடவை வந்தாலும் எடுத்தேரு பழிக்காதப்பா.
சரிங்க.
அடியா, அங்கார கருப்பங்கோட்டையில் வந்து தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியப்பா, பாக்கி நிக்குது, இந்த தொழில் மேற்கொண்டு நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம், எந்த விதத்துல ஏமாத்த மாட்டாங்கப்பா, கொடுத்து சேர்ந்துருவாங்க, ஒண்ணு கவலைப்படாத. ரெண்டே வாரத்துக்குள்ளார முடிச்சு கொடுத்தாங்க. தாயி, என்னை முழு நம்பிக்கையோட வந்து நில்லாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். காரியம் மாத்திரம் நடத்தி கொடுத்திருந்தாயி. சோதனை போட்டு பார்த்தா சோதனையில தோத்துருவேன். என்னை முழு நம்பிக்கையோட நம்பி நின்று வந்துட்டு அப்படின்ட்டா சொன்ன கெடுவுல வந்து உன்ற காரியத்தை ஆரம்பிக்கிறனாயா, உஷாரா காப்பாத்து. புரிஞ்சுதா?
வீடு கட்டுறதுக்கு கேட்டேங்கப்பா.
ஆரம்பிதாயி, அதான் உத்தரவு தந்துட்டுனே.
சரி.
வா வா, சரி சரி போ.
அடியா தாயி, கவலைப்பட வேண்டாமப்பா, நான் இருக்கிற தகுதிமா நெல்லு, சொன்ன சொல்லு என்னைக்குமே மாறாது. என்னை முழு நம்பிக்கையோட வந்து நில்லு, முத்து போட்டு நடத்தி கொடுத்தாரு. போதாய். அடியா தாயி, நான் இருக்கிற தகுதிமா நெல்லு, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து உன்ற காரியத்துக்கு பூமி விற்பனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, கூடி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறேன். குடிதாய், பெத்த கண்ணு கை கடங்க மாட்டேங்குது, அது நல்லபடியா கை கடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பூமி பிரச்சனைக்கு ஒரு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, முடிச்சு தந்துடுறனாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல வந்து உன் கூடவே வந்து நிக்கிற, பொன்னாலையும் பாத்துக்கிற மாற்றத்தை கொடுத்துருக்கிறனாயா, பயப்படாத, போ பாத்துக்கிறோம் போ.
சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி.
கூட போ, பேசுவா.
தாயி, அரமணை வேலைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா, இருக்கிற வேலையை போய் செய்ய, அதே இடத்துல அதே பதவி வாங்கி கொடுத்துருந்தாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இது எந்த விதத்துல தவணையாகாது, முடிச்சு கொடுத்தாரு.
சாமி சொல்லுவார், அவங்க
தாயே ஐயா, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டில் நிக்குது. நீயும் போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்னு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதா?
சாமி.
அந்த அளவுக்கு என்னை விடா புடியா பிடிப்பியா?
நான் குடிக்கிறேன் சாமி.
புடிச்சிட்டா அப்படின்னா இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு இதே பட்டியல புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சு காமிக்கிறேன் ஐயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நடையாட்டி கொடுத்தப்பா, புரிஞ்சுதா? இது மருத்துவ ரீதியா என்னென்னமோ சொல்றாங்க, எதோ ஏதோ சொல்றாங்க, மத்த ரீதியா சொல்றாங்க. நீ மருத்துவத்தை பாரு, நான் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல. பாரு, இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற நடையோட்டி தங்க வைக்கிற மாட்ட அலங்கத்தி இந்த மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா, புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு வருமானம் வரமாட்டேங்குது, வந்தா நிக்க மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள நிக்க முடியாதாயா. அத்தனையுமே இன்னைக்கு சீரழிஞ்சு என் பட்டியல வந்து நின்னு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இது மொண்டிக்கட்டு, மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா. மொண்டிக்கட்டு போட்டு மூணாண்டு காலம் ஆகுது. இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குதாயா. மூணு வாரம் நாலு அமாவாசை வந்து என் பட்டியல் கையேந்தோம். வர்ற வாரம் பூச சாமானத்தோடு ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனப்பா, கட்டை உடைச்சு இதே பட்டியல் நடையொட்டி தங்க உட்கார மாட்டாளுங்கச்சு தாளாட்டி போடலாமாயா. வா, இந்தா அடியான கொண்டு தேய்ச்சி தனிவா தொட்டு உன்னை பத்திரமா கையில வச்சுக்க சொல்லு, உன்னை நாலா சேப்பத்தை வச்சு வைக்க சொல்லு. இந்தா இதை தலைமையில வச்சு பத்துக்க சொல்லு. வர்ற வாரம் முறை செலுத்தி கொண்டு முறை திருப்பி வாங்கிட்டு போ, மற்றதை பாரு.
வாங்க வாங்க கிளம்பி வாங்க.
ஐயா ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகைமது முடிவு கட்டியாச்சு, முடிவுக்கு விட கொடுத்துறனாயா. தொழில் முறைக்கும் சரி, சாமியினுடைய குறைக்கும் சரி, கூட வந்து நிக்கிறனப்பா. நல்லபடியா எல்லாத்துக்கும் சேவை செய்வியா?
சரி சரி சரிங்க சாமி.
போ, கூட வந்து நிக்கிற தகுதிமா போ. இந்த இல்ல உடச்சு பேசுறதா போ, நாங்க வந்துடுறோம்.
இல்லை இல்லை சாமி.
பேசுகிறேன்.
என்றா விடையே கிடைக்க முடியாம இருந்தது. ஒரு பக்கம் ஆதாயம் பண்ணி எதிர்பார்த்துட்டு நின்ன, அந்த ஆதாயம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஆதாயத்துக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நின்ன. அந்த ஆதாயத்துக்கு தான் ஒரு உத்தரவு போட்டுட்டுனா
போட்டுங்க சார்.
வாங்கி தந்துடுறேன்ப்பா, ஒண்ணு கவலைப்படாத, இது தவணை ஆகாது, ஆதாயத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன், கவலைப்படாதடா. ஆனா ஆதாயம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குது இல்லையா வங்கியில, அந்த ஆதாயத்தை என்னமே தெரிய மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பயந்துட்டு நின்ன ஆதாயத்துக்கு வழி பண்ணியாச்சு, புரியுதா? உஷாரா பொழைச்சுக்கோன்னு நாலு பணம் உத்தரவு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நல்லபடியா பொழைச்சுக்கோ, முடிச்சு கொடுத்துறேன். வாடா இந்தா போடு, முடிச்சு கொடுத்துறேன். எதிர்பார்க்கிற பக்கம் வருமப்பா, முடிச்சுக்கோ. போடு.
அடியா ஆங்கார கற்பனை நம்பி வந்து முறையை முடிக்கிறியா?
ஆமாங்கப்பா. முடிக்கிறேங்கப்பா, முடிச்சிருவேங்கப்பா.
முடிச்சிருவியா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இதே மாதிரி கூடவே வந்து நிப்பனாயா, எடுத்த காரியம் தாயம் பண்ணி கொடுத்து உன்னை ரெண்டு குறைய நினைச்சிட்டு நிக்கிற சொத்து விஷயத்துல முடிச்சு கொடுத்துறனாயா, துணிஞ்சு நடத்து போவாங்க.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க. சரிங்க சரிங்க.
போ போ பேசுங்க, பதில் பேசி பேச பேச.
ஐயா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு குடும்பத்துல இன்னைக்கு சிக்கலா நிக்குது, இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டு நிக்குதாயா.
ஆமாங்க.
அதே மாதிரி ஒன்னும் பயப்பட வேண்டாம், பரிச்சு எழுத்து சொல்லப்பா, கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுத்துட்றேன். போ வரும் போ.
பாப்பா போங்க, பேசோட வாய் திறந்து சாமிகிட்ட
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு என் பேச்ச கேப்பியா மத்தவங்க பேச்ச கேப்பியா?
ஆமாங்கப்பா. உங்க பேச்சு தாங்கப்பா கேட்பேன்.
மனசுக்குள்ள போட்டு உழப்பிட்டு வந்து நின்னையாயா, சேதி வந்துருச்சு, போய் பொழைக்கிற வழி பார், புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
அது விட்டு போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காத தாயி, போய் பொழப்ப பாரு. அதே மாதிரி நீ எதிர்பார்க்கிற ஆதாயம் கைக்கு வந்து சேருது, ஒன்று சேர்த்தி வச்சிடுற, இது சக்தி வாக்கு, போ பொழப்ப பார்,
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போ வரணும்.
போங்க, சாமி.
அடியா பொட்டிமான நான் எப்படி இந்த கத்தி மொனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு ஆதாயத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது உண்டா இல்லையா? ஒரு நஷ்டீடு தொகை, அந்த தொகை வந்து கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, ஏமாத்தி பாக்குறாங்க, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியப்பா, மீட்டு கொடுத்தரலாம், இது ஒண்ணும் பயப்பட வேண்டாம், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், புரிஞ்சுதா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்குமா இல்லையா? முடிச்சு கொடுத்துற தகிரிமா நில்லு. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க சொல்லப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கன்னியாரப்படி நல்லவனையோட முறை செலுத்தி மறுபடியும் வாங்கிட்டு போக சொல்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஆதாயத்துக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி உத்தரவு போட்டு தரப்படி தகிரிமா போ போ வரப்போ. தாயே மாற்றத்தை கொடுத்திருக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். மங்களிக்காரனுக்கு தொழில் கொஞ்சம் சிக்கலா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிற பெத்த கண்ணுக்கு தொழில் கேட்ட அனுப்பிச்சு விட்டாச்சு. அதே மாதிரி ஒரு வில்லங்கத்துக்கு ஒரு விடை கேட்ட விடையை முடிச்சு கொடுத்தாச்சு. கல்யாண காரியம் தேடி வருது, புடிச்சுக்கோ. அதே மாதிரி மங்களிக்காரனை கொஞ்சம் உஷாரா நிக்க சொல்லு, இல்ல அப்படின்னா இன்னும் கை நட்டம் ஆயிருமாயா, நம்பி பிடிக்க சொல்லு, புடிச்சு தந்தா. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா, உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு தடுமாறி போய் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறாயா. குழந்தை பேருக்கும் கேட்கிற மற்றதுக்கும் கேட்கிறேன், உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல வந்து கூட வந்து நிக்கிறனாயா, என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்டா அப்படின்னா வாரிசுக்கும் உத்தரவு போட்டு மத்ததுக்கும் உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இதை ஒன்ன மென்னு தின்னு போடணும். இன்னைக்கு ராத்திரி இதை நீ மென்னு தின்னு முன்னோரும் நல்லா அப்படி போ வரேன் போ.
ஐயா மொண்டிக்கட்டை நீக்கியாச்சப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்து இன்னைக்கு அடிபட்டு சேதாரத்தோட வந்து நின்னுச்சு, சேதாரத்துக்கு விட கொடுத்தாச்சு. இனி தொழில பெருக்கிற நேரம் வந்துருச்சு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா சின்ன மாற்றத்தை கொடுத்திருக்கிற, இருந்தாலும் நான் அள்ளிப்படி அளந்து அம்பாரம் போட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா துணிஞ்சு நடத்து மேல் வாங்கி கொடுத்தாரு. போதுமா? போதும். தாயி குடும்பத்துல இன்னைக்கு சேதாரமா நிக்குது, பல விதத்துல சிக்கல் நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? குடும்பத்தை பார்த்து நடத்து, இல்ல அப்படின்னா சேதாரமாயிரு. புரிஞ்சுதா? அடியான படிக்க வைக்கல அப்படின்னா அவன் வேற காரணத்துல போய் கம்பி என்ன வேண்டியது வந்துருமாயா? உன்ற பொழப்ப நீ பாரு, மத்ததை நான் முடிச்சிட்டேன். போ. தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விட தேடி வந்து நில்லுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மொண்டி கட்ட நீக்கியாச்சு, இனி நடக்கு நட படிப்படி மீட்டு கொடுத்துருனாயா? நோவு நொடிக்கு சொல்றேன், புரிஞ்சுதா? பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குதாயா? பங்கப்பட்ட கண்ணு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்ன இன்னைக்கு மொண்டி கட்டை உடைச்சாச்சாயா, நடையோட்டி கொடுத்தாச்சு. இனி படிக்கு படி படிக்கு படி மாறுமாயா? நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துட்றேன், காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தேன். இந்தா போ வரணும்.
பேசுங்கம்மா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் அத்தனையும் சேதாரமாயி நிக்குது, பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு அந்த சிக்கல்ல இருந்து விட கொடுத்து எனக்கு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நான் இருக்கிற நேரு என்னை நம்பி வந்து நில்லு. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சிட்ட, இனியாவது உஷாரா போல. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வரனாயா? நான் சொன்ன கெடுவுக்கு என் பட்டியல் வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட கொஞ்சம் முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்தா போட்டு நடத்தி முறையா முடிச்சு கொடுத்தாங்க.
போதும்மா, போ பேசுங்கம்மா, தள்ளி நிற்கணும்.
அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில இருந்து காரியம் நடக்க மாட்டேங்குதா? காரியம் தவுந்து தவுந்து போகுது. எடுத்த காரியம் கை கூட நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? அது போக இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை, தொழில் முறையும் சின்னாபனப்பட்டு இருக்குது. ஒரு நிமிஷம் நடந்தா மறு நிமிஷம் முடங்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நானுக்கு தகிரிமா நெல்லு உத்து போட்டு நடத்தி கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இருபது சந்தன பில்ல ஒரு பன்னீர் பாட்டிலோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்தா முகம் போட்டு முடிச்சு கொடுத்தேன். வா, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் கரம்.
பதில் பேசுதாங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. நீ காரியம் அத்தனை சேதரமாய் போச்சாயா? தொழில் முறை அத்தனை படுகளஞ்சாச்சு. இன்னைக்கு பட்டு இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி நீ காரியம் இன்னைக்கு சேதாரமாயி கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நீ எத்தனையோ பக்கம் போய் கையாச்சு விட்டு போனது வந்து சேர மாட்டேங்குது. இதை மீ மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறனாயா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொடுத்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, கவலைப்படாத. நான் இருக்கிற தைரியமா நில்லு, மீட்டு போடலாம், கைப்பற்ற புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்தாதாய் போகிறோம்பா. அடியா தாயி, இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் சேதாரமாயி நிக்குது, கை கூடவே மாட்டேங்குது, மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்குது. படுகளத்தை மீட்டு கொடுத்து காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? மீட்டு போடலாம். இது சத்திய வாக்கு. அது போக சில குறையெல்லாம் இருக்குது, அத்தனை குறையும் மீட்டு தந்துறனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் ஜெயிச்சு போடலாப்பா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ. சொன்ன வாக்கு புரிஞ்சுதா புரியுதா? ஓ வர்றப்பா இந்த நல்லா புடிச்சா ஆகுமா?
நல்லா
தாயி பெத்த கண்ணு பெந்த பெத்த கண்ணு வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அதுக்கு விட தேடி கொடுத்து காப்பாத்தி கைப்பத்தி கொடு. மறுபடியும் சொன்னது புரியுதா? கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள அடங்க மாட்டேங்குது, என்ன தெரியும் இருக்குது. அதெல்லாம் வேண்டாம், உனக்கு நல்லது பண்ணி கைப்பத்தி கொடுத்தா போதுமில்ல. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி முறை திருப்பி பயப்ப பயப்படாத தாயி. நான் இருக்கிற தாய் இந்த பண்ணுமா மீட்டு போடலாம், மீட்டு கொண்டு வந்து கையில ஒப்படைச்சு போதுமா? போகிறோம். அடியா சொன்னது சொன்னதுதான், ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். என்னை முழு நம்பிக்கையோட வந்து கையேந்திட்டு நில்லு. நடைக்கு நடை சில மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னப்பா, இன்னும் மாற்றத்தை கொடுப்பேன், மறுகாலம் மாஞ்சி முடிச்சு கொடுப்பேன். போதுமா? போகிறோம். தாயி அங்கார கருப்பு கோட்டையில வந்து உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு.
பேசுங்கம்மா பாப்பா.
இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு நிக்குது. விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. சொன்னது சொன்னதுதான், தேடி வந்து புடிச்சுக்கோ.
வா, நல்லா தள்ளி நின்னு நல்லா போ மாமா போ.
பொண்ணா என்ன பெத்த கண்ணுடைய ஒரு வியாபாரம் ஒண்ணு பாக்கி நிக்குது, அந்த வியாபாரத்தை நல்லபடியா முடிச்சு கூடப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அப்பா இப்பன்னு சொல்லி தவணை பண்ணிட்டு இருக்கிறாங்க, தவணைக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தாயி சொன்னது சொன்னதுதான், முன்ன பின்ன கொஞ்சம் ஆகுமோ ஒழியோ உறுதியா முடிச்சு கொடுத்துருவேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம் ஐயா. செவ்வாய்க்கிழமையே வரதா இருந்தது, கொஞ்சம் தவணை பண்ணி போட்டாங்க. இந்த வாரத்துல வர வச்சிருந்தாயா ஆதாயத்தை வாங்கி போடலாம், தகுதியமா இருக்கு சொல்லு. போதுமா? ஐயா தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு சிக்கலா நிக்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது. கொஞ்சம் சோதனை போட்டு பார்த்தனப்பா உன்னைய இன்னைக்கு கொஞ்சம் நான் சோதனை போட்டு பார்த்தேன், அந்த சோதனை தோத்திய என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பாரு, புரிஞ்சுதா? அந்த ஆராய்ச்சியில தோத்துட்ட. இனியாவது உஷாரா பிடிப்பியா? புடிச்சா நான் தான் சொல்றேன் பாரு, புடிச்சு நிக்கோனே. ஆயிரம் விழா ஓட்டி பாப்பனப்பா, அத்தனை விழாவளையும் தப்பிச்சு வந்து என் பட்டியல் நிக்கோனே. கவலைப்படாத, தோத்ததை மீட் போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வர்ற ஓ காரியத்துக்கு தேடி வருது, முடிச்சு போற ஒரு ஆதாயம் தரணும். அடியா மாற்றத்தை கொடுத்திருக்கன்னப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். தொழில் முறைக்கும் சரி, இல்லத்துக்கும் சரி, புரிஞ்சுதா? சொத்து பிரச்சனைக்கும் சரி, மத்ததுக்கும் சரி, சில மாற்றத்தை கொடுத்திருக்கிற. கொஞ்சம் அசைஞ்சு வந்துருக்காங்க, நீ அசைஞ்சு போய் பேசணும், புரிஞ்சுதா? தொழில் முறையை நீ அள்ளிப்படி அளந்துருவேன், அம்பாரம் போட்டு கொடுத்துருவேன். பத்து பணம் மிச்சம் பண்ற நேரம் இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு ஆதாயம் ரெண்டு பேர்த்துக்குமே, மத்ததையும் மீட்டு போடலாம். போதுமா? உம் ஐயா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நான் எப்படி இந்த கத்தி முனை மேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரியா ஆறா பெருக்கி வந்து நிக்கிறியே. இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு உடம்பு நோவு நொடி ஒரு நிமிஷம் இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. கெட்ட கெட்ட கெனாவு. இன்னைக்கு பத்து பணம் உத்தரவு இல்ல, காரியமும் கை கூடாம இன்னைக்கு விண்ணமட்டு நிக்குது. உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்கிறாயான்றதாங்க. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாய் தாப்புறமா நானுக்கும் தைரியமான இல்லை. இது மொண்டிக்கட்டு. இந்த மொண்டிக்கட்டு கால சுத்திரவாம்பை கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகி போச்சப்பா. மூணாண்டு காலமா நீ படாத பாடுபட்டு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. இதை மீட்டு கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து கையேற்றிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைச்சு போறேன்னப்பா. வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறேன். இது சக்தி வாக்கு, பயக்காத மீட்டு போடலாம். வா போ வரம்போ. அடியா தாயே சொல்லு, நில குழஞ்சு வந்து நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. நல்லானு பணம் பொல்லான்னு வருது ஐயா. காரியம் அத்தனை சேதாரம் ஆகுது. காரியம் அப்படித்தான் போற போக்கு நடக்கிற மாதிரி இருக்குது, கடக்கூர்ல நின்று போயிடுது. உண்டா இல்லையா? இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு ரெண்டு பேர் கருவறுக்கிறாங்க ஐயா. புரிஞ்சுதா? ரெண்டு பேர் கருவறுத்து இன்னைக்கு அத்தனை காரியத்தையும் நிலகொலையை வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அல்லையில பொறுத்து அழகு சூடு போட்டு நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? உன்ற காரியத்தை நடத்தி உன்ற பேர் வாங்கி கொட்டு பழக்கோடா இதே பட்டியல் சோடி கலசமா நிறுத்தி காமிச்சிடலாம். அது போக தொழில் முறையும் பேர் வாங்கி கொடுத்துறனாயா. அதுல மோசம் இதுல மோசம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதுல எதுவுமே கிடையாது. நீ என்னை நம்பி வந்து நில்லு. பத்து பணம் பாக்கி இல்லாம உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேன். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்திருக்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயே. முத்து காமிக்கணும்னாயா காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கோ போதாய் வரணும்.
ஐயா தாயி பொண்ணா போட்டி மகள், இன்னைக்கு தொழில் முறை இன்னைக்கு தொழில் முறை இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குது. சில மாற்றம் கொடுத்துருக்கேன்னாயா. அது போக பொன்னாளுக்கும் சரி மத்ததுக்கும் சரி அத்தனை காரியமா படுகளம் சாஞ்சு போச்சு, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னாயா. படிப்படியா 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 கொடுப்பேன், வந்து சாதிச்சுக்கோ, ஒண்ணு கலங்க வேண்டாம் போ. அந்த முக்கியமான பிரச்சனைக்கு உத்தரவு போட்டு தந்தார் தொழில் பற்றி. ஓ வரம்போ அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு தேடி வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? உத்தரவு தடுமாறிட்டே நிக்குது. தடுமாறுற காரியத்தை கைப்பற்ற முடியாத நிக்குதப்பா. இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க உண்டா இல்லையா? அந்த எடைக்கு விடை போட்டு கொடுக்கணும், காரியத்தையும் முடிச்சு கொடுக்கணும் உண்டா இல்லையா? இது நான் சொல்ல வர்றத கேளு. காரியத்தையும் முடிச்சு கொடுக்கணும், மொண்டி கட்டி நீக்கும். நீ என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறியா ஐயா, இது மொண்டி கட்டு, புரிஞ்சுதா? மொண்டி கட்டி நீக்கி போடலாம். இது நாடுச்சம் தகுதி மணல் மொத்தம் மூணு காரியம், மூணு காரியத்தை குத்தா நடத்தி கொடுத்தனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வரும், வர முடியுமா? வந்து நில்லு. வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட மஞ்ச கொம்பு ஒன்பது, குருமிளகு ஒன்பது, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. செலுத்தின கையோட ஒன்பது நாள்ல ஒன்றரை மொண்டி கட்டு நீக்கிற மத்ததை மீட்டு கொடுக்கலாம். போதுமா? போ வரம்போ.
பேசுங்க
தவுந்தேடு அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போச்சா? தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்குது, அது கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதை கைப்பற்றி கொடுத்துட்டா நான் பொழைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மீட்டு போடலாம், சோதனை போடுறாங்க, சோதனைக்கு விட நான் தந்தலாமே, ஏன் கவலைப்பட்டு கிடக்கிற?
பேசுங்க வாயில.
இன்னைக்கு கைப்பற்ற முடியாத நீ பல விதத்துல முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வி. கடற்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, கப்பு சுட்டு எடுத்துடலாம். புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தர் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் வரும். முறை செலுத்தி முறை போயிட்டு போ. முன முடியாத மீட்டு இருக்கிற சிக்கலுக்கு விட தேடி கொடுத்தாரு. போ வரும்.
வா.
ஏன் ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். துணிஞ்சு நடத்தணும், நான் கூட வந்து நிற்பேன், முடிச்சு கொடுத்தேன். தாயே அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, நோவு நொடி மேல மாட்டேங்குதாயா. இல்லத்துக்குள்ள ஒரு நிமிஷம் தான் மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. மூணாண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குதப்பா.
எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ மந்திரத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதையும் பார்த்தாச்சு. நீ அத்தனையும் பார்த்து இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம என் கடக்கூர்ல வந்து என் பட்டியல் நின்று எனக்கு பேர் வாங்கி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஆனா ஐயா, இந்த பொண்ணாளுக்கு இது நோவும் அல்ல நொடியும் அல்ல. புரிஞ்சுதா? நீ ஒரு லட்சம் செலவு பண்ணாலும் வீணா போய், பத்து லட்சம் செலவு பண்ணாலும் வீணா போயிரு. இது வேற காரணம். இந்த காரணம் என்னைக்கு வந்து அண்டுதான் அன்னிலிருந்து உங்க வீட்டுல செல்வாக்கு போயிடுது. புரிஞ்சுதா? இல்லத்துக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டா தூரியாட்டா, நல்லதே சொன்னாலும் கெட்டதாத்தான் மனசுக்கு தோணுமாயா. அதே மாதிரி நீ நல்லபடியா சோறு திங்க முடியாது, தூங்க முடியாது. புரிஞ்சுதா? அதே மாதிரி படுத்தா எந்திரிக்க முடியாது, கருக்கு கருக்குன்னு பயம். புரிஞ்சுதா தாயி? இதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம் தாயி. இது வேற சமயான மந்திரம் பண்ணி போட்டாங்க, செய்வனம் பண்ணி போட்டாங்க, அப்படி இப்படி ஐயா. இது வேற சமாச்சாரம். அண்டி அண்டுன்னா பேயின்னு நினைச்சுக்காது. புரிஞ்சுதா? நீ என் பொறுப்பு விட அது நல்லது பண்ணி தட்டு அப்புறம் சொல்றேன். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நீயும் அப்படித்தான் மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி, ஆறுபடி நல்லெண்ணெய், பதினோரு மஞ்சள் கொம்பு, பதினோரு குருமிளகு, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போகணும். புரிஞ்சுதா? மூணாண்டு ஆண்டத்துக்கு முன்னாடி ஒரு இளவுக்கு போன காரியத்து நடந்ததாயா. மூணாண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு பிரேதத்தினுடைய இது எடுக்க போன சிக்கல்ல போன தடத்துல மாட்டினதாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நம்பி வந்து போதுமா? ஓகே.